Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டி செவன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்துருக்கோம் பாருங்க, நம்ம வேலூர் சதுப்பேரிக்கு தாங்க வந்திருக்கோம். vinayagarChaturthi முடிஞ்சு ஐந்தாம் நாளுங்க. ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா vinayagar வந்து கரைப்பாங்க. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த மூமெண்ட்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சது இதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம், போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vinayagar வந்து இப்போ கரைக்க போகிறாங்க. ஸோ நம்ம அப்படியே பார்க்கலாம். ஆ போடுங்க. வாவ், வேற லெவலில் கரைச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, vinayagarChaturthi முடிஞ்சு ஸோ ஐந்தாம் நாள் இன்னைக்கு வந்து ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா vinayagar கரைக்க போகிறாங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கும் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், கார்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்துட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, vinayagar வந்து கொண்டு வராங்க பசங்க. அங்கே பாருங்க, எவ்வளோ விநாயகரோட அந்த பேரை வந்து சொல்லிட்டு வேற லெவலில் கொண்டு வராங்க பாருங்க. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஜாலி பாய்ஸ் டீமா ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலில் பண்ணிட்டு இருந்தாங்க இவ்வளோ நேரம் வந்து vinayagar அங்கே கொண்டு வரும்போது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எவ்வளோ அழகாக வந்து கொண்டு வராங்க பாருங்க. பசங்க பாருங்க, வேற லெவலில் பண்ணுறாங்க. வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க பசங்க. D seven studio friends பாருங்க, இங்கே பாருங்க. ஸோ எவ்வளோ பங்கமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலில் பண்ணியிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சரம்பட்டாஸ் வந்து வெடிக்கிறாப்புல தம்பி வந்து.
காத்துல பத்தாது அவ்வளோ சீக்கிரம் தீய.
ஆ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க.
L I C I T Ganapati Bappa Ganapati Bappa L I C I T.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வேறு லெவலில் வந்து ஸோ கரைச்சிட்டு போகிறாங்க விநாயகர் வந்து. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், களிமண் விநாயகர் வந்து இப்போ கரைக்க போகிறாங்க. ஸோ நம்ம அப்படியே அதை பார்க்கலாம், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், விநாயகர் கரைக்க போகிறாங்க. ஆ போடுங்க. வாவ், வேறு லெவலில் கரைச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஊருங்கண்ணா நீங்கள்? மோட்டூர். Okay okay.
நீ எங்க நீங்க
எந்த ஊர்?
எந்த ஊரு?
கொனோட்டமா? Okay okay okay. Friends இங்கே பாருங்க, vinayagar Chaturthi முடிஞ்சு மூணாம் நாளும் விநாயகர் கரைப்பாங்க, ஐந்தாம் நாளும் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் கொண்டு வந்து கரைப்பாங்க. ஒரு விபத்து நடந்திருக்கு. அதாவது நேற்று தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட அந்த பாட்டம் இருக்கு இல்லையா, அதாவது அந்த கொம்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த பலகைலாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்காக ஒருத்தர் வந்து ஸோ அதில் இறங்கியிருக்காருங்க. இறங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதில் விழுந்துட்டு இருக்காரு. விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா காலமாயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ் நேற்றே வந்து. ஸோ இதில் வந்து ஸோ தயவு செய்து வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேலே நின்று பார்த்துட்டு விநாயகர் போட்டுட்டு போயிடுங்க. தயவு செய்து உள்ளெல்லாம் இறங்காதீங்க. இறங்குனீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ வரவங்க சேஃபாக வாங்க, சேஃபாக போங்க, ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பெரிய விநாயகருங்க. ஸோ களிமண் விநாயகர், ரொம்பவே அழகாக இருக்குது விநாயகர் வந்து. இங்கே பாருங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரைக்க போகிறாங்க. நம்ம அப்படியே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ விநாயகர் கரைக்க போகிறாருங்க. இந்த விநாயகர் நம்ம அப்படியே பார்க்கலாம். வாவ், செம்மையாக கரைச்சிட்டாருங்க. அடுத்த விநாயகர் இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் கரைக்க போகிறாருங்க. நம்ம அதுவும் பார்க்கலாம்.
ஏய், இதெல்லாம் தூக்கி போடணும் பைத்தியக்காரா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். ஸோ களிமண் விநாயகர், சின்னதாக கலர் விநாயகர், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரைக்க போகிறாங்க. ஸோ நம்ம அப்படியே பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அந்த விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா கரைக்க போகிறாங்க. அப்படியே நம்ம பார்க்கலாம்.
ஏய், ஒஞ்சதெல்லாம் எப்படி நான் விநாயகர் எடுக்கிறது? வருஷம் வருஷம் நாங்க அப்படிதான் பண்றது. எப்பயுமே அஞ்சாம் நாள் வந்து இங்க வந்து வீடியோ வந்து பாருங்க. வேலூர்ல எங்க இருக்கிறவங்களோ அஞ்சாம் நாள் வந்து பாருங்க பா விநாயகர் நல்லா இருக்குதா பார்த்து எல்லாம் லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பா அவங்க சேனலை. புரிஞ்சுங்களா?
விநாயகருக்கு விநாயகருக்கு செந்தில் பிள்ளைக்கு செந்தில் பிள்ளைக்கு செந்தில் பிள்ளைக்கு.
ஜெய் ஓய் ஓய் ஓய், போடா பக்கம். ஓய், ஒட்டா சரி கம்முன்றா.
அதிகமா தான் கல்புரை எகிரிச்சு சால் மாமோ. விநாயகா
ஏய் சேனல்
டேய் ஏய் விநாயகர் பொறுமையா இருக்குடா டேய்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கரைச்சிட்டு இருக்காங்க விநாயகரை வந்து. செம வைப்போடு போயிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து விநாயகரை தூக்க போகிறாங்க. ஸோ தூக்கி இறக்க போகிறாங்க. நம்ம அப்படியே பார்க்கலாம் வாங்க.
வாங்கடா.
ஃப்ரெண்ட்ஸ் விநாயகரை இறக்குறாங்க. ஸோ நம்ம அப்படியே அதை பார்க்கலாம், ஓகேங்களா?
யாரா
ஏய் என்னடா சொல்றா?
யாரா லோகேஷ்
என்ன லவ் you D location போட்டு வச்சுக்கிறா? ஆ சரி சரி. நான் லிங்கேஷ் பேசுறேன், லிங்கேஷ் இல்ல.
அங்க அங்க திரும்ப அங்க திரும்ப போயிடலாம். டேய் இப்படியே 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 கட்டா கட்டா.
ஏய் சஞ்சய் அங்க தண்ணி நல்லா இருக்குடா.
ஏய் ஏய் தாண்டுடா. ஏய் வேடா அப்படியே வேடா. ஆ தண்ணி நல்லா இருக்குனா போவே தாண்டி போவே. ஏய் இங்கடா. டேய் தாண்டி போனா தாண்டி.
விட்டு காலிடா டேய்.
உடையுமா நல்லா? தள்ளு மல்லடி பா. இருபா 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 உதயா கரெக்டா மண் லட்சம் உடையுமான்னு தெரியல. உடையாது உடையாது. இரு, இரு, இரு. கல் லட்சம் இரு, ஒரே நிமிஷம். அடிக்கல அடிக்கல. உடையாது இரு, மண்ணுல உடையாது. எத்தனை
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, தேங்காய் உடைக்கிறாருங்க.
உடையாது.
அதாவது மண்ணில் போட்ட ஓடல, இப்போ கரெக்டாக அடிப்பார். பா அடி அதில் தேங்காய் விட்டாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு வந்திருக்காங்க விநாயகர் கரைக்க. இங்கே பாருங்க, செம வைப் பண்ணுறாங்க. செலிப்ரேஷன்லாம் வந்து வேறு லெவலில் பண்ணுறாங்க.
லகல கல கல. மாமா புள்ளியா இருக்கு. பாரத் மாதா கே. மாமா புள்ளியா இருக்கு. மாமா புள்ளியா இருக்கு. பாரத் மாதா
சிவன் புள்ளைக்கு, சிவன் புள்ளைக்கு, சிவன் பார்வதி புள்ளைக்கு, சிவன் பார்வதி புள்ளைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் விநாயகர் கரைக்கிறாங்க பாருங்க, செம்ம வைப் பண்ணுறாங்க,
ஜெய். மாமா புள்ளியா இருக்கு.
வேறு லெவலில் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மாமா புள்ளியா இருக்கு.
இங்கே பாருங்க
பாரத் மாதா கே
பரத் பரத் மாதா கே, பர பரத் மாதா கே, பர பரத் மாதா கே.
ஜெய் ஜெய். வேற என்ன பிடிக்குமா?
அதுதான் தூக்கி போடுறான்னு நான். பரத் பரத் மாதா கே.
கட்டை என்ன கட்டை எடு.
தூக்கி போறான்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, உள்ளே போயிட்டாருங்க விநாயகர்.
பரத் பரத் மாதா கே, சிவன் புள்ளைக்கு, பார்வதி புள்ளைக்கு,
வாவ் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அழகாக உள்ளே போயிடுச்சுங்க விநாயகர்.
சிவன் அப்பனுக்கு.
வேற லெவல் விநாயகர்.
பாரத் மாதா கே. ஏய் இங்க பாரு, இங்க பாரு. ஏய் உதய் இங்க பாரு. பாரத் மாதா ஜெய் ஜெய் காலே
பரத் பரத்
ஜெய் ஜெய் காளி.
ஓம் ஓம் காலே.
யோ பர பரத் மாதா கே, பர பரத் மாதா கே, பர பரத் மாதா கே.
ஆ ஆ ஜெய்.
L A C I T
ஃப்ரெண்ட்ஸ், vinayagar வந்து இப்போ கரைக்க போகிறாங்க. ஸோ நம்ம அப்படியே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சிருவாங்க. மூணு வாட்டி ஆட்டிட்டு விடுங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. vinayagar சதுர்த்தி முடிந்த ஐந்தாம் நாளும் வந்து பார்த்தீங்கன்னா vinayagar கொண்டு வந்து கரைச்சிட்டு இருக்காங்க. ஸோ களிமண் vinayagar கரைச்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த செலிப்ரேஷன் மோடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் போயிட்டே தான் இருக்குது. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, களிமண் vinayagar கரைக்கிறது, கலர் vinayagar கரைக்கிறதுல வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Signing off Dinesh.